ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு சிட்டுக்குருவி ஒரு மரத்து மேல ஒரு கூடை கட்டி வாழ்ந்துட்டு இருந்தது. அது சந்தோஷமா பாடி அந்த இடத்துல சுத்தி திரிஞ்சிட்டு இருந்தது. ஒரு நாள் அந்த பக்கமா வந்த எறும்பும் அந்த சிட்டுக்குருவியும் நல்ல நண்பர்களானாங்க. அவங்க தினந்தோறும் நிறைய நேரத்தை ஒன்றா செலவழிப்பாங்க. ஒரு நாள் அந்த எறும்பு அந்த சிட்டுக்குருவி கிட்ட சொல்லுச்சு, உன்னுடைய கூண்டு சரியில்லை, அதை நீ சரி செய்யணும், ஏன்னா மழைக்காலம் வருதுன்னு. அந்த எறும்பு சொல்லுச்சு, நீ கூட்டை சரி பண்ணிட்டேன்னா நான் உன் கூட வந்து தங்கிக்கலாம்ல, எனக்கும் இடம் கிடைக்கும்ல அப்படின்னு. ஆனால் இந்த சிட்டுக்குருவி செய்கிறேன் செய்கிறேன் அப்படின்னு காலத்தை தாழ்த்திக்கிட்டே இருந்தது. எறும்பு அதை ஞாபகப்படுத்தி படுத்தி சலிச்சும் போச்சு. மழைக்காலம் வந்துச்சு. அதிக மழையினால் இந்த சிட்டுக்குருவியோட கூண்டு அதிகமாக சேதம் அடைஞ்சது. இந்த எறும்பு வேற வழி இல்லாமல் ஒரு மலைப்பாங்கான இடத்துல போய் ஒரு பெரிய பாறை கீழே தஞ்சம் அடைஞ்சிருச்சு. இந்த சிட்டுக்குருவி தான் மழையில நனைஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. சில நேரம் சிலர் நமக்கு ஆலோசனை சொல்லும்போது அது நமக்கு உகந்ததா இருந்தா அதை உடனே செய்யறது நல்லது. காலம் தாழ்த்த தாழ்த்த பிரச்சனைகள் அதிகமாகி அதையும் நம்ம தான் சமாளிக்கணும்.